கார்த்திக் ரேவதி சீரியலில் இப்போ சூப்பரான ஒரு ப்ரொமோ தான் வந்திருக்கு. வாங்க என்ன நடந்துச்சுன்னு ரிவ்யூவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோஸ் போடுறது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். ரேவதியை காதலிக்கிற மாதிரி ஏமாற்றி மகேஷ் வந்துட்டு அவங்க கூட நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்துட்டார். இந்த விஷயம் கூட தெரியாமல் நம்ம கார்த்திக் வந்துட்டு நம்ம அத்தையோட வீட்டில் நல்லபடியாக இந்த ஃபங்க்ஷனை பண்ணி முடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் இழுத்து போட்டு பார்த்துட்ருக்காங்க. அப்போது சாமுண்டீஸ்வரி என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் வந்துட்டு மகேஷுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டர். அவங்க வந்துட்டு உடனே கால் பண்ணி இதோ வந்துட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு நேராக மண்டபத்துக்கு வராங்க. அந்த டாக்டர் வந்துட்டு மண்டபத்துக்கு வரத மகேஷ் உமா ரெண்டு பேருமே கவனிக்கிறாங்க. கவனித்த உடனே நேராக போயிட்டு, ஐயையோ இந்த டாக்டர் வேற இங்கே வராங்களே, நீ தான் மாப்பிள்ளன்னு இந்த டாக்டருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான் மகேஷ், நம்ம ரெண்டு பேருமே அவ்வளவுதான், அதோட சாமுண்டீஸ்வரி அம்மா நம்மளை கொன்னே போட்டுருவாங்க, இவங்க கண்ணில் மட்டும் நம்ம மாட்டவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி மாட்டாமல் இருக்க முடியும், எப்படியா இருந்தாலும் நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனுக்கு மணமேடைக்கு நான் போய் தானே ஆகணும், அந்த நேரம் பார்த்து அவங்க பார்த்துருவாங்களே அப்படின்னு மகேஷ் சொல்கிறாரு. அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஐடியா அது அப்படின்னு கேட்குறாங்க. ஏதாவது பண்ணி முதல்ல அந்த டாக்டரை இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக வைக்கணும், இங்கேருந்து முதல்ல வெளியில் போக வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலான்னு முதல்ல யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன யோசித்தாலும் இப்போ நம்மளால் உடனே எதுவுமே பண்ண முடியாது உமா அப்படின்னு சொல்கிறாரு மகேஷ். அப்போ உமா சொல்கிறாங்க, இல்லை ஏதாச்சும் பண்ணி தான் ஆகணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் பொழுது அந்த டாக்டர் வந்துட்டு நேராக உள்ளே வராங்க. வரும்பொழுது அவங்க இங்கே தான் வராங்க, வா போயிட்டு எங்கேயாவது மறைஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு நேராக ஒரு இடத்துக்கு ஓடி போயிட்டு மறைஞ்சிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அந்த டாக்டருடைய பொண்ணு வந்துட்டு அந்த பக்கம் ஓடுறாங்க விளையாண்டுக்கிட்டே. விளையாண்டுட்டு வர அந்த பாப்பாவுடைய கையை பிடிச்சி உமா என்ன செய்கிறாங்கன்னா, மண்டபத்தில் பக்கத்தில் ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஃபேனில் வந்துட்டு இந்த குழந்தையோட கையை பிடிச்சி வச்சிடுறாங்க. வச்ச உடனே இந்த குழந்தை வந்துட்டு சத்தம் போட ஆரம்பிக்குது, அம்மா அம்மான்னு சொல்லிட்டு. உடனே அந்த குழந்தையோட கையை விட்டுட்டு அந்த இடத்துலேருந்து ஓடி போய் மறைஞ்சிக்கிறாங்க. அப்போது சாமுண்டீஸ்வரி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேராக உள்ளே வந்து பார்க்குறாங்க. குழந்தையோட கையில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அடிபட்டுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சரி ஓகே, உடனே வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, டிரைவர் உடனே இவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம கார்த்திக் வந்துட்டு கார் எடுத்துகிட்டு நேராக அந்த பாப்பாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போன உடனே அந்த டாக்டர் வந்துட்டு அவங்களுடைய பொண்ணுக்கு அங்கே இருக்கிற மெடிசன்ஸ் எல்லாம் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்காங்க. பார்க்கும் பொழுது நம்ம கார்த்திக் கேட்குறாங்க, பாப்பாவுக்கு இப்போ எப்படி இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் குழந்தைய பார்த்துக்கோங்க, ஃபங்க்ஷன் கூட நீங்கள் இன்னொரு நாள் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் உடனே என்ன செய்கிறாங்கன்னா, நேராக நம்ம கார்த்திக் மண்டபத்துக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, என்னாச்சு டிரைவர், அந்த பொண்ணு இப்போ எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கா மேடம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அந்த டாக்டர் வந்துட்டு இன்னொரு நாள் வீட்டுக்கு வந்து ரேவதியை பார்க்குறேன்னு சொன்னாங்க, இப்போதைக்கு அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்திக் வந்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணி பாப்பா கிட்டே பேசணும்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்டே ஃபோன் கொடுக்குறாங்க. அப்போ பாப்பா உடனே வாங்கி ஹலோ சொல்லுங்கள் அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா இருக்கேன் அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் எப்படி நீங்கள் ஃபேனில் கை விட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வைக்கலை, என்னை ஒரு ஆண்டி தான் பிடிச்சி கையை ஃபேனில் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிற அந்த குழந்தை. அப்படியா, யார் அந்த பேட் ஆண்டி, அவங்க யார், என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. பர்பிள் கலரில் வந்துட்டு சாரீ போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லுது அந்த குழந்தை. உடனே அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்துட்டு தேடிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து உமா வந்துட்டு இந்த சைடு கிராஸ் பண்ணி போகிறாங்க. உமாவுடைய ட்ரெஸ்ஸை பார்த்ததும் நம்ம கார்த்திக் வந்துட்டு சந்தேகம் ஏற்படுது. ஸோ இந்த என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் நடக்குமா நடக்காதாங்கிறத அடுத்து வரப்போகிற வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends.